திவ்யா ஆண் குழந்தைகளை வந்துட்டு பாலியல் துன்புறுத்தினக்கு ஆளாக்குனது, கே செக்ஸ்ல இன்வால்வ் பண்ணப்பட்டது, பிளஸ் வீடியோஸ் எடுத்து ஆன்லைன் ப்ராஸ்டியூஷனுக்காக மிரட்டப்பட்டதுல தான் மெயினா அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா குழந்தைகள் காப்பக அலுவலர் மீனாட்சி அப்படிங்கிறவங்க மூலியமா தான் இன்னும் என்னென்னலாம் அவங்க பண்ணியிருக்காங்கன்ற விஷயம், ஆன்லைன் ப்ராஸ்டியூஷன் ஆகட்டும், அப்புறம் மெயினா இம்மாரல் டிராஃபிக்கிங் ப்ரிவென்ஷன் ஆக்ட்னு ஒன்று இருக்கு. குழந்தைங்களை இவங்க வேற ஏதாவது பர்பஸ்க்கு கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி ப்ராஸ்டியூஷன்ல ஈடுபடுத்தப்பட்டாங்களா, இல்லை இதுக்காகவே இந்த குழந்தைகள் கடத்தப்பட்டாங்களா? திவ்யா இவ்வளோ இதுவா பண்றாங்க, அப்ப அவங்களுக்கு பின்னாடி என்ன இருக்கு? நாகலாபுரம் சுகந்தி அப்படிங்கிறவங்களுக்கும் திவ்யா தஞ்சாவூர் இவங்களுக்கும் தான் வந்து ஒரு பெரிய வாரே அப்ப நடந்துட்டு இருக்கு. தொழில் போட்டின்ற மாதிரி ஆயிடுச்சு. இதே ஒரு கேவலமான தொழில் தான். இந்த சுகந்தி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா எல்லார் பேரையும் உள்ள இழுத்து விட்டு சஸ்பெக்ட்னு சொல்லலாம், அவங்க இவங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு கன்ஃபர்மேஷனே கொடுத்துட்டாங்க.
ஆமா, அது வந்து அவங்க வந்து ஆணித்தரமா வந்து இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஆமா, ஒருவேளை அவங்க அதுக்கு கம்ப்ளைண்ட்டுக்கு சித்ரா அங்க போய் தான் நான் ஆகணும் இன்வெஸ்டிகேஷன், இல்லைங்க நான் வரமாட்டேன் அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஸோ
ஸோ ஒருவேளை ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் சித்ராவால தப்பிக்க முடியும், இல்லைன்னா சித்ரா மேலேயுமே அந்த ஒரு இது போகும்.
எக்ஸாக்ட்லி, ஆமா, நடவடிக்கை எடுக்கப்படும்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட advocate priyadarshini மேம் தான் இணைந்திருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
திவ்யா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
நம்ம நேத்து கேட்ட கேள்விக்கு விட கிடைச்சிருச்சு.
ஆமா, எல்லாமே ஓகே, அரெஸ்ட் பண்ணுவாங்களா, போலீஸ் இதை எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்ற நிறைய கேள்விகள் வந்து கேட்டோம்.
ஆமா ஆமா,
ஸோ அந்த இடத்துல இப்போ வந்து திவ்யா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. திவ்யா கூட சேர்ந்து ஒரு நாலு பேர் வந்து திவ்யாவோட கூட இருந்த சித்ரா அப்படின்ற ஒருத்தவங்களும், அதுக்கப்புறம் கார்த்தி அரவிந்த்னு சொல்லி ஒரு நாலு பேரை வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அரெஸ்ட் பண்ணப்படும் ஸ்ரீ.
ஸோ என்னன்னா திவ்யாவை பத்தி ஒரு சில விஷயங்கள், இதுக்கு முன்னாடி திவ்யா மேல இதே மாதிரியான வழக்குகள் இருந்துச்சா இல்ல பின்புலம்னு ஒண்ணு இருக்கும். எப்படின்னாலும் ஒரு இன்ஸ்டால ஒரு பிரபலம், யூடியூப்ல ஒரு நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்காங்கன்றப்போ அவங்களுக்கான ஒரு பின்புலம் இருக்கு. இது வந்து இப்போ ஆரம்பிச்ச கேஸா இருந்திருக்காது மேபி இவங்க சொல்ற வச்சு பார்க்கும்போது. அப்படி பார்க்கும்போது திவ்யா யாரு, திவ்யாக்கான ஒரு பின்புலம் என்ன இருக்கு?
ஆமா, ஏன்னா சொல்ற மாதிரி நம்ம எல்லாரையுமே பார்க்கணும் இல்லையா அந்த இடத்துல. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த கேஸ் இப்போ அரெஸ்ட் பண்ணப்பட்டது மெயின் ஃபோக்கஸ் எதில் அப்படின்னா, அந்த ஆண் குழந்தைகளை வந்துட்டு பாலியல் துன்புறுத்தினக்கு ஆளாக்குனது, கே செக்ஸ்ல இன்வால்வ் பண்ணப்பட்டதுக்கான ப்ளஸ் வீடியோஸ் எடுத்து ஆன்லைன் இதுக்காக மிரட்டப்பட்ட ப்ராஸ்டியூஷனுக்காக மிரட்டப்பட்டதுல தான் மெயினாக அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா குழந்தைகள் காப்பக அலுவலர், அதாவது அதுல இருக்க ஒரு அஃபீஷியல் மீனாட்சி அப்படிங்கிறவங்க மூலியமா தான் இவங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்டேஷன்ல வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. இதுல
ஸோ இப்போ வந்து திவ்யா கூட ஒரு மூணு பேர் சேர்ந்து மொத்தம் நாலு பேர் வந்து கைதாயிருக்காங்க. ஸோ அவங்க எதுக்கு கீழே வந்து கைதாயிருக்காங்க, என்ன செக்ஷன் படி அவங்க வந்து இப்போ அரெஸ்ட் ஆயிருக்காங்க? இப்போ
இல்ல இப்ப நாலு பேருமே இந்த விஷயத்துக்காக தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப குழந்தைங்களோட விஷயத்துல வச்சு இதுபடுற போக்சோக்கும் இருக்கும், மற்ற இன்னும் என்னென்னலாம் அவங்க பண்ணியிருக்காங்கன்ற விஷயம், ஆன்லைன் ப்ராஸ்டியூஷன் ஆகட்டும், நம்ம சொன்ன மாதிரி கிரிமினல் ஆக்ட்ஸ் உள்ள வரும், போக்சோ உள்ள வரும்.
அப்போ போக்சோ கீழே தானே போற மாதிரி இருக்கும் எல்லாருமே.
அப்புறம் மெயினாக இம்மாரல் டிராஃபிக்கிங் ப்ரிவென்ஷன் ஆக்ட்னு ஒன்று இருக்கு. குழந்தைங்களை இவங்க வேற ஏதாவது பர்பஸ்க்கு கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி ப்ராஸ்டியூஷன்ல ஈடுபடுத்தப்பட்டாங்களா, இல்லை இதுக்காகவே இந்த குழந்தைகள் கடத்தப்பட்டாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதுவும் சிவியர் ஆக்ட் தான் இங்கே. சரி, இவங்க நாலு பேரும் இதுல வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டுட்டாங்க. சரி, ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, ஓகேங்க, திவ்யா இவ்வளோ இதுவாக பண்றாங்க, அப்போ அவங்களுக்கு பின்னாடி என்ன இருக்கு? அதனால நம்ம இதுல ஒரு ஒரு பர்சனாக பார்க்கும்போது அவங்களுக்கு பேக்ட்ராப்ல என்ன இருக்கு, என்ன இது அப்படின்னு பார்க்கும்போது இங்கேயும் விஷயங்கள் இருக்கு. திவ்யா கள்ளச்சி ஒரு மூணு வருடங்களுக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்க தான். அவங்களுமே இவங்க எப்படி ஒரு விஷயத்துல மாட்டி ஸ்கேம்ல வந்தாங்களோ அவங்களும் அந்த இடத்துல அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்க தான். நம்ம ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆமாம் ஒரு வீடியோ பார்த்துருப்போம். என்னன்னா இவங்க நடு ரோட்ல உட்காந்து பேசுற மாதிரி போலீஸ்க்கே சவால் விடுற மாதிரிலாம் பார்த்துருப்போம். என்ன அரெஸ்ட் பண்ணிடுவீங்களா, என்ன அரெஸ்ட் பண்ணா தமிழ்நாடே கொந்தளிக்கும், தமிழ்நாட்டில் எப்படி சொல்றது ஒரே போராட்டங்கள் வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லியிருப்பாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்த இடத்துல நாகலாபுரம் சுகந்தி அப்படிங்கிறவங்களுக்கும் திவ்யா தஞ்சாவூர் இவங்களுக்கும் தான் வந்து ஒரு பெரிய வாரே அப்போ நடந்துட்டு இருந்தது. ஏன்னா டிக்டாக் பேன் டைம் அது. ஓகே, ஸோ டிக்டாக்ல நீயா நானா நீயா நானா ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது. அப்படியே அது யூடியூபுக்கு ஷிஃப்ட் ஆச்சு இந்த இடத்துல. ஸோ யூடியூபுக்கு ஷிஃப்ட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, இவங்களை பற்றி அவங்க அவதூறாக பேசுறது, அவங்கள பற்றி இவங்க அவதூறாக பேசுறது, ரொம்ப கேவலமான வார்த்தைகள் பேசிக்கிறது, இந்த மாதிரியே வந்து பார்த்தோன்னா இவங்களுக்குள்ள வந்து மோதல்கள் போயிட்டு இருந்தது. ஸோ மோதல்கள் போயிட்டு இருக்கும் போது என்ன ஆச்சுன்னா, ஆல் ஆஃப் அ சடன் இவங்க கிளம்பி சென்னை கமிஷனரேட்டுக்கு வராங்க. அதாவது திவ்யா கள்ளச்சி கிளம்பி வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நானே என் கார்த்தியை காணோன்னு லோ லோன்னு சுத்திட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க வச்சு பண்ற கான்செப்ட் கண்டென்ட் எல்லாமே கார்த்தி தான். நானே சுத்திட்டு இருக்கேன், நானே ஒரு எம்எஸ்சி மைக்ரோபயாலஜி படிச்சுட்டு ஒரு வாட்டர் கம்பெனியில வந்துட்டு நான் டெஸ்டிங் குவாலிட்டி பர்சனாக நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அதுக்கே நேரம் இல்லை, எதுக்கு நான் இவங்க கிட்டலாம் போய் வம்பு வச்சுக்க போறேன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அவங்க சொல்லி, இப்போ நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், என் கம்ப்ளைண்ட் பேரில் ஆக்ஷன் எடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒன்று சொல்லியிருப்பாங்க. அப்பதான் அந்த சென்னை ரோட்ல உட்காந்து பிரச்சனை பண்ணது, போலீஸ்க்கே சவால் விட்ட மொமெண்ட், அது எல்லாமே என்ன எப்படி முடியும், பார்த்துருவீங்களா, பிடிச்சிருவீங்களா, அரெஸ்ட் பண்ணிடுவீங்களான்ற விஷயம்லாம் வந்து அப்போ பார்க்கப்பட்டது. சரி ஓகே, இது இப்படியே ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டு இருக்கு. இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா தொழில் போட்டின்ற மாதிரி ஆயிடுச்சு. இதே ஒரு கேவலமான தொழில் தான், அது போட்டி மாதிரி ஆயிடுச்சு. நீ பெருசா நான் பெருசா, நீ பெருசா நான் பெருசான்றதை தாண்டி இந்த சுகந்தி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, தேனி பழனி செட்டிப்பட்டி காவல் நிலையத்துல வந்து புகார் கொடுத்துட்டாங்க. இவங்க இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப அசிங்க அசிங்கமா என்ன பேசுறாங்க, என் குடும்பத்தாரையும் ரொம்ப கொச்சையா பேசுறாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு ஒண்ணு. ரெண்டாவது, அது மட்டும் இல்லாமல் பல்வேறு ஸ்டேஷன்ல திவ்யா மேல வந்து இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் ரெஜிஸ்டர் ஆக ஆரம்பிச்சது. ரொம்ப அவதூறா பேசுறாங்க, எங்களை அசிங்கமா பேசுறாங்க, எங்களை அசிங்கமா பேசுறாங்கன்னு சொல்லி. ஸோ போலீஸ் அங்கே என்ன பண்றாங்க அப்படின்னா இம்மீடியட்டா அவங்கள சர்ச் பண்றாங்க. பட் அவங்க பாண்டியிலையும் பாண்டியில இருந்தாங்க, அப்புறம் அப்ஸ்கேண்டு, சென்னையில இருந்தாங்க, சென்னையில் அப்ஸ்கேண்டு. ஃபைனலாக அவங்கள வந்து எங்கன்னா இதில் வச்சு அரெஸ்ட் பண்றாங்க, நாகப்பட்டினம் வச்சு அவங்கள அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணப்போ அவங்க மேல என்ன பண்றாங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து ஆபாசமாக பேசுதல், அவதூறாக பேசுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டு அவங்க தேனி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கொண்டு வரப்படுறாங்க. அப்புறம் ஜெயிலில் அடைக்கப்பட்ட ஆஸ் யூஷுவல் பெயில், அதுக்கப்புறம் வெளியே வந்து தான் இவ்வளோ விஷயங்கள். பட் அதில் நிறைய நம்ம பார்த்துருப்போம், இந்த பஞ்சாயத்து சிஸ்டமில் போய் நின்று மன்னிப்பு கேட்பாங்க தெரியுங்களா, அந்த மரத்தடியில். அந்த மாதிரி அவங்க சில இதில் அவங்க சொல்லியிருப்பாங்க, ஐயோ நான் இதோட மறந்துடுறேன், என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் நான் எதுவுமே பேச மாட்டேன், யார் வம்புக்கும் போக மாட்டேன், ஆபாசமாக பேச மாட்டேன். பட் என்ன பண்ணாங்க,
ஆனா அதை தாண்டியுமே நிறைய விஷயங்கள் திருநங்கைகள் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் பண்ணி, ஏன்னா அவங்க வீட்டுக்கே போயிட்டு ஒரு சில திருநங்கைகளை ஏதோ தப்பாலாம் பேசி வீட்டுக்கு போய் அதுவே ஒரு பெரிய அந்த டைம்ல இஷ்யூவெல்லாம் ஆச்சு. ஒரு ஐம்பது திருநங்கைகளை அவங்க வீட்டு வாசல்ல போய் நின்று வெளியே வந்து நீ இப்ப மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு சில இதெல்லாம் வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுது.
இப்போ ரீசெண்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெண்டு திருநங்கைகள் கிட்ட நான் கார்த்தி தேடி போறேன், என்னை வீட்டை விட்டு துரத்திட்டாரு அப்படின்னு சொல்லி துரத்திட்டான்னு சொல்லி ரெண்டு திருநங்கைகள் கிட்ட ரீசெண்டா பிரச்சனை பண்ணிருப்பாங்க. அந்த வீடியோவும் நம்ம பார்த்திருப்போம். எனக்கு இப்போ என்ன யோசிக்க தோணுதுன்னா, அவங்க வாயிலேருந்து வர ஒரே வார்த்தை கண்டென்ட். ஸோ இது எது உண்மை, எது நிஜமா அடிச்சுக்கிறாங்க, எது கண்டென்ட்டுக்கு காசு கொடுத்து பண்ண வைக்கிறாங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது இந்த இடத்துல. ரொம்ப கன்ஃபியூஸ்டாவே இருக்க மாதிரி இருக்கு இதுல. அது மேபி இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் ஆயிட்டு வெளில வரும்போது தான் ஆமாப்பா இவங்க உண்மையிலே அஃபெக்ட் ஆயிருக்காங்கல்ல அப்படின்னு தெரிய வருது நமக்கு.
இப்போ நீங்க இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ திவ்யாக்கும் சித்ராக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு குடுக்கல் வாங்கலோ ஏதோ ஒரு விஷயம், அதுக்கு இவங்க திவ்யாவை வந்து உள்ள கொண்டு வரணும். வெறும் திவ்யாவை கொண்டு வந்தா இந்த நியூஸ் வந்து பெருசா ஆகாது. அப்போ அவங்க கூட சேர்ந்து ஒரு அஞ்சாறு பேரை வந்து உள்ள தள்ளணும்னா மேபி இந்த நியூஸ் வந்து பெருசாகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பேரெல்லாம் வந்து அவங்க உள்ள சொல்லிட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி.
ஏன்னா பார்த்தீங்கன்னா ரவுடி பேபி சூர்யாவும் உள்ளே போயிட்டு வந்தவங்க, சாதனாவும் ரெக்கார்ட்ஸ் இருக்க பர்சன் தான் இந்த இடத்துல. அந்த மாதிரி இப்போ இவர் பிங்கி பாயும் ரெக்கார்ட் இருக்க பர்சன் தான். தேவையில்லாம ஏன் சுமதியை மட்டும் உள்ள இழுத்தாங்கன்னு இதுல தெரியல. போற போக்குல அப்படி சொல்லிட்டு போன இழுத்தாங்களா? நிஜமாவே அவங்க கிட்ட எதா இருக்கா? நிஜமா அவங்க கிட்ட எதா இருந்தா இவங்க எப்படி இவ்வளவு தைரியமா வந்திருப்பாங்க கமிஷன் ஆஃபீஸ்ல? நாளைக்கு ஏமா வந்தியே கம்ப்ளைண்ட் கொடுக்க பாரு, உனக்கு அகேன்ஸ்ட் இவ்வளவு எவிடன்சஸ் இருக்குன்னு அவங்களுக்கு அசிங்கமா போயிடும்.
ஏன்னா ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க, எல்லாரும் முன்னாடியும் ப்ரெஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசியிருக்காங்க, அவங்களும் தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க.
அவங்க சொல்லிட்டாங்களே ஆதாரத்தை காமி நான் அமைதியா போறேன்னு சொல்லிட்டாங்களே அவங்க தான். இல்லைன்னா பகிரங்கமா நீ மன்னிப்பு கேளு, இல்லையா நீ ஒத்துக்கலையா உன் மேல நடவடிக்கை எடுக்கப்படணும். அவ்வளோ ஓப்பன் எண்டடா சி கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க சைலண்டா வந்துட்டு சைலண்டா போயிருக்கலாம்ல. ஏன் ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு வச்சு சொல்ற விஷயங்கள்லாம் ஏன் அவங்க அந்த இடத்துல பண்ணணும்?
ஏன்னா ஒரு கணவர் இல்லாத ஒரு பொண்ணு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன குழந்தை இருக்குன்றப்போ அவங்க அதுக்கான ஒரு இதுல போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு இந்த மாதிரியான ஒரு செயல்கள் வந்து பண்றது வந்து ரொம்ப.
இன்னொன்று கம்பேரிட்டிவ்லி நம்மளே இங்கே பார்க்குறோம் பாருங்க, மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது அவங்க வீடியோ ரொம்ப டீசென்ட், அவங்க லைஃப் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. எதுக்குள்ளேயும் அவங்க இன்வால்வ் ஆன மாதிரியோ ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசின மாதிரியும் இது வரைக்கும் தெரியல அவங்க சேனல்ல.
ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இப்போ trichy sadhana எல்லார் மேலேயுமே வந்து நம்ம கேஸ்லாம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி இப்போ trichy sadhana பேசின ஒரு ஆடியோலாம் நம்ம கேட்டிருப்போம். அவங்களும் அந்த இலக்கியாவும் பேசின
மலேசியாவுக்கு வந்துட்டு ப்ராஸ்டியூஷனுக்காக இது விஷயம் அது
நாற்பதாயிரம் ரூபா ஒரு நாள் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படி இப்படின்னு சொல்லி பேசி எல்லாமே நம்ம கேட்டிருப்போம்.
டிக்கெட்ஸ் எல்லாம் அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம்.
ஏன் அந்த டைம்ல இது வந்து பெரிய இஷ்யூ ஆகல? இப்போ
இஷ்யூ ஆ இப்போ இதுவே இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னா ஆயிருக்க போகிறது கிடையாது. ஏன்னா சி இன்னொன்று என்னன்னா, ஒரு குழந்தைங்க ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸரே உள்ள வந்துட்டு இந்த மாதிரி பண்றாங்க, கொடுத்து போலீஸ் உதவியோட அரெஸ்ட் பண்றாங்கன்னும் போது பிரைமா ஃபேஸ் இல்லாமல் அது பண்ண மாட்டாங்க. ஏன்னா எல்லா கேஸ்க்கும் தேவை எவிடன்ஸ். ஒரு பிரைமா ஃபேஸ் இருந்தால் மட்டும்தான் அது அரெஸ்ட் வரைக்கும் போகும். சும்மா சிம்பிளா ஒரு பேப்பரை கொண்டு போய் நீட்டிட்டா யாருமே இப்போ முதல்ல போனா என்ன கேட்பாங்க, ஓகேங்க நீங்க எல்லாம் சொல்லியிருக்கீங்க, இதுக்கு என்ன உங்ககிட்ட ப்ரிலிமினரி எவிடன்ஸ் இருக்குன்னு தான் கேட்பாங்க. எல்லாத்தையும் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்கறத தாண்டி நம்ம கோர்ட்ல சப்மிட் பண்ண போறோம். இதை நான் நான் சொல்லியிருக்க குற்றச்சாட்டை வந்து ஐ மீன் என்ன சப்போர்ட்டிவான எவிடன்ஸ், சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் இருக்குன்ற ஒரு விஷயம் அந்த இடத்துல இருக்கணும். ஸோ இது இப்போ இவங்க எடுத்துட்டு வந்து கம்ப்ளைண்ட்ன்றதுனால தானே இப்படி ஆயிருக்கு. இப்போ இதே யோசிச்சு பாருங்களேன், மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதே திவ்யா மேல அவங்க சுகந்தி கம்ப்ளைண்ட் பண்ணலன்னா கண்டிப்பா உள்ள போயிருக்க முடியாது. இதே இந்த மேட்ரிமோனியல் ஸ்கேம் அந்த ஆண்கள் எல்லாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணலன்னா
அந்த அப்படி ஒரு அப்படி ஒரு டீம் இருக்குன்னே நமக்கு தெரிஞ்சிருக்குது.
டீம் இருக்குன்னே தெரிஞ்சிருக்காது. ஸோ அதான் விஷயம். அன்லெஸ் ஆர் அன்டில் இந்த விஷயம் வந்து கம்ப்ளைண்ட்டாக வரணும். இல்லை அப்படின்னா பப்ளிக்கு ரொம்ப அட் லார்ஜாக வரும்போது அது பொதுநல வழக்குகளாக போய் அந்த மாதிரி போகும்.
ஸோ இப்போ நீங்க சித்ரா மேல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு வழக்கு சொல்லியிருந்தீங்களே, அதுல நம்ம பார்த்தது இந்த ஒரு பத்து பேர்கிட்ட மேபி இந்த மாதிரி ஒரு இஷ்யூ டைம்ல யாரோ ஒருத்தர் வந்து நானும் இதுல அஃபெக்ட் ஆயிருக்கேன், அந்த டைம் என்னால சொல்ல முடியல, எனக்கு அதுக்கான எவிடன்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்குன்னு சொல்லி இப்போ அதை கொடுத்தாங்கன்னா அந்த கேஸை திருப்பி ரீஓப்பன் பண்ணுவாங்களா?
கேஸ் போயிட்டு தான் இருக்கு, ஆல்ரெடி கோர்ட்டில் போயிட்டு தான் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் ஆனால் சார்ஜ் ஷீட் ஃபைல்டு, ஓகேங்களா? ஏன்னா ட்ரையல் போயிட்டு இருக்கு, சார்ஜ் ஷீட் ஃபைல்டு ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா இவ்வளோ வருஷங்கள் கழிச்சு அவங்க வர்றதுக்கு வேலிட் கிரவுண்ட்ஸ் இருக்கணும், வேலிட் ரீசன்ஸ் இருக்கணும். ஏன் என்ன ரீசனுக்காக நீங்கள் டிலே பண்ணீங்க என்னன்றதை, இல்லை ஒரு வேலை எவிடன்சஸ் வச்சுட்டு இருந்து இவ்வளோ நாள் கழிச்சு வந்தாலும் அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் ஏன் வரலங்கிற கொஷின்ஸ் அங்கே ஆகும். இது வந்து கைண்ட் ஆஃப் அவங்கள ஹராஸ் பண்ணுற விஷயம் கிடையாது. ஏன் என்ன ஏதுங்கிறத தாண்டி எவிடன்ஸ் இருந்தாலும் அதற்கு ஏற்றபடி ஓகே அப்படின்றதா உள்ள அவங்களும் வந்து இன்க்ளூட் பண்ணப்படலாம்.
ஸோ இப்போ இந்த கேஸ்லாம் போயிட்டு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, இப்போ எனக்கு தெரியுது இந்த கேஸ் இன்னும் போயிட்டு இருக்குன்றது. ஸோ அப்படி இருக்க ஒருத்தவங்களால சோசியல் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்ற ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது இதுக்கு வந்து ஏதோ ஒரு அப்ரூவல் வாங்கணும். இவங்க தனியா ஒரு இது வைக்கிறாங்கன்னா ஒரு ட்ரஸ்ட்ன்றப்போ ஒரு கவர்மெண்ட் அப்ரூவல் இல்லாம பண்ண முடியாது.
ட்ரஸ்ட்.
ஸோ இவங்க மேல இவ்வளோ ஒரு கேஸ் இருக்கு, அதுவும் நீங்க சொல்ற கேஸ்லாம் ரொம்ப பெரிய பெரிய கேஸா இருக்கு. அப்படி இருக்க ஒருத்தவங்களால கவர்மெண்ட் போய் ஈஸியா அப்ரூவல் வாங்க முடியுமா? இந்த மாதிரி நான் ட்ரஸ்ட் நடத்த போறேன், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ண போறேன்றப்போ அதுக்கு ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் அப்ரூவல் தருமா இவ்வளவு கேஸ் இருக்கு ஒருத்தவங்ககிட்ட?
நான் ஆக்சுவலி இதே கேள்வி எனக்குள்ளே எழுந்ததுனால தான் நான் இன்னைக்கு ஆக்சுவலி நம்ம இங்கே வரதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ரிசர்ச் கம்ப்ளீட்டாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு நீங்கள் இப்போ கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணாலும் அந்த மாதிரி ஒரு ஒரு இதுவே காட்ட மாட்டேங்குது. நான் சொன்ன லிங்க்டின் அக்கௌண்ட் ஒரு பேருக்கு அதுதான் makkal paarvai trust and charitable ட்ரஸ்ட்னு ஒரு விஷயம் இருக்கே தவிர்த்து அதுக்குண்டான உள்ள எந்த விஷயங்கள் எந்த கண்டென்ட்ஸ் எதுவுமே கிடையவே கிடையாது.
ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கான எந்த ஒரு இதுவுமே ஆதாரங்கள் இல்லை.
ஆதாரங்கள் இல்லை. மேபி அவங்க பண்ணியிருக்கலாம், ஆன்லைன்ல அப்லோட் பண்ணாம இருக்கலாம், இல்ல பண்ணாங்கன்னா என்ன பேஸ்ல பண்ணாங்க, இல்ல ஒரு ரெஃபர்மேஷன் பேஸ்ல என்ன கொண்டு வந்து பண்ணாங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம பாக்குறோம், உள்ள போயிட்டு வந்தவங்க நிறைய பேர் எடுக்கிற கையில ஆயுதம், நான் திருந்திட்டேங்க, நான் வந்து மக்களுக்காக நல்லது பண்றேன், ஆஹ் நல்லது செய்ய போறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான்.
உதவி செய்ய போறேன், மக்களுக்காக வாழ்க்கையை வந்து அர்ப்பணிக்க போறேன்,
But when it comes to official registration அப்படின்னு பார்க்கும்போது எஃப்ஐஆர்னு இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இருக்கு. அது அவங்க ஒரு வேளை ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தா எப்படி டேக்கிள் பண்ணியிருப்பாங்க? கைண்ட் ஆஃப் லீகலா that is not possible இல்லை ரெஜிஸ்டர் பண்ண.
இல்ல ரெஜிஸ்டர் பண்ண முடியுமா ஃபர்ஸ்ட்? ஏன்னா ஒரு நார்மலா ஒரு கேஸ் இருக்கு, இல்ல ஒரு சின்ன ஒரு எஃப்ஐஆர் இருக்கு, ஒரு ஃபோர் டுவெண்ட்டி அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்றப்போ சரி ஓகே அதுக்கான கால அவகாசம் இவ்வளவுதான். கேஸே இன்னும் போயிட்டு இருக்கு, அதுக்கு மேல இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய கேஸ் எல்லாமே அவங்க மேல இருக்கு, நிறைய இது இருக்குன்றப்போ எப்படி போய் உங்களால லீகலா ஒரு ட்ரஸ்ட் வந்து இது பண்ண முடியுது?
ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்களேன், சிம்பிளா ஒரு எஃப்ஐஆர் இருக்க ஒரு ஸ்டூடெண்டால காலேஜ்ல இருந்து டிசி கொடுக்கப்படுது, அவங்களால ஒரு வேலைக்கே போக முடியாது. நமக்கு அந்த இடத்துல வந்து எல்லா ஒரு ப்ரூஃப் செக்ஸ் இருக்கு, வெரிஃபிகேஷன்ஸ் வருவாங்க, எல்லாமே வருவாங்க. அப்படி இருக்கும்போது இதுல கண்டிப்பா வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் ஒன்று நடந்திருக்கும், என்ன இருக்கு அவங்க மேல அப்படிங்கிற ஒரு விஷயம். மேபி இந்த இந்த விஷயம் இன்னொன்று இவங்க சோஷியல் பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறதுனால அப்போ பெருசா இந்த விஷயம் தெரியல, இப்போ இந்த விஷயம் தெரியுது. மேபி அதை அவங்க ஹைட் பண்ணி கூட பண்ணிருக்கலாம் அந்த இடத்துல.
ஏன்னா இது ஒரு கடையோ எதுவுமே கிடையாது. ட்ரஸ்ட் அப்படிங்கிறப்போ ஒருத்தவங்க உதவி பண்ண போறாங்கன்னா மேபி அந்த ட்ரஸ்ட்டுக்கும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கவர்மெண்ட் கிட்டே இவங்க சப்போர்ட்டிவா வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டு இருந்திருப்பாங்க.
அப்படி இருக்கும்போது இவங்களோட பின்புலம் செக் பண்ணாம கவர்மெண்ட் வந்து ஒரு ட்ரஸ்ட் ஒரு நிறுவனத்தை வந்து கொடுக்க முடியாது. ஒரு இது.
ஏன்னா இன்னொன்று, இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் போகும்போது நம்ம கொடுக்குற டாக்குமெண்ட்ஸ் தானே உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன்.
ம்
இப்போ மற்றபடி ஒரு ஒரு வெளி வெளிநாட்டுக்கு போறீங்க இல்லை பாஸ்போர்ட் அப்படிங்கிற விஷயம் போகும்போதெல்லாம் போலீஸ் வெரிஃபிகேஷன்ற ஒரு கான்செப்ட் இருக்கும். இது நம்ம கொடுக்குற டாக்குமெண்ட்ஸ் என்ன ஏதுங்கிற அப்படி ஒரு விஷயம் இருக்கு. இன்னொன்று எஃப்ஐஆர் இருக்குன்னும் போது அதுக்கும் நம்மளோட பர்சனல் டாக்குமெண்ட்ஸ்க்கும் உள்ள ரிலேட் பண் ஆக ஆகாது. சில விஷயத்துல கம்ப்ளீட்டாக ஹோல்ட் பண்ணிடுவாங்க, பிளாக் பண்ணிடுவாங்க. பேங்க் அக்கௌண்ட், அவங்க பர்சனல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே, சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே லாக் பண்ணப்படும். பட் இதுல அந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லை. மேபி அவங்க பண்றதா இருந்தா ஒரு வேளை ஹைட் பண்ணி கூட அவங்க பண்ணியிருக்கலாம், அதில் மறைச்சிருக்கலாம்,
ஸோ இதெல்லாம் மறைச்சிருக்கலாம் மேபி. இப்போ இந்த இஷ்யூலாம் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு இவங்களே தான் இவங்களுக்கு வந்து ஒரு குழி தோண்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
தெரிய வரும்.
அப்படி பார்த்தேன்
இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நான் பெரிய ஃபேம்ல இல்லை, அவங்க சொல்றது என்னன்னா வளர்ந்து வரும், நான் இது சோஷியல் ஆக்டிவிஸ்ட் தான். இது வரைக்கும் அந்த வார்த்தையை நான் கேட்டதே இல்லை, எனக்கு அது எப்படின்னு தெரியல. நான் ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டுங்க, முடிஞ்சு போச்சு. அது என்ன வளர்ந்து வரும்னா அப்ப நீங்க ஃபேம் ஒரு ஒரு லைம் லைட்ல இருக்கணும்னு நினைக்கிறீங்களான்ற ஒரு கொஸ்டினும் நமக்கு இங்க வருதுல்ல.
ஒரு ஃபெமிலியரா நம்ம ஃபேஸை வந்து ஆன் ஸ்கிரீன்ல காமிச்சிட்டே இருக்கணுன்றக்காக இந்த மாதிரி ஒரு.
அப்போ கொஞ்சம் வருஷம் கழிச்சு நான் வளர்ந்துட்ட சோஷியல் ஆக்டிவிஸ்ட்னு சொல்லுவாங்களா என்னன்னு நமக்கு தெரியல.
ஸோ அப்போ இந்த கேஸ் வந்து இன்னமும் போயிட்டு தான் இருக்க போகுது. இப்போ திவ்யாவோட நிக்க போறது இல்லை. இதுக்கப்புறம் இவங்க ஆதாரம் கொடுத்தாங்கன்னா அதுக்கு அடுத்தடுத்து போகும்.
ஆமா, கண்டிப்பா அடுத்தது வருவாங்களே.
ஒருவேளை இவங்கள்ட்ட ஆதாரம் இல்லாத பட்சத்துல சித்ராவும் அரெஸ்ட் பண்ணப்படுவாங்களா அப்போ?
For registering a fake complaint ரெண்டு அதுக்கும் பனிஷ்மெண்ட்ஸ் இருக்கு லால, ரெண்டு வருஷம் வரைக்கும்.
ஏன்னா இப்போ திவ்யாக்காக போடப்பட்ட ஒரு கேஸ் திவ்யா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த கேஸ் இப்போ முடிய போறது இல்லை, திவ்யா அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு பின்னாடி வரிசையா ஒரு நாலு பேரோட பேர் இருக்கு. அந்த நாலு பேர்ல மூணு பேர் அமைதியா இருந்தாலும் ஒருத்தர் போய் கேஸ் கொடுத்து வந்துட்டாங்க இப்போ ஆல்ரெடி.
இதுல எப்படி ஆகும்னா, சி இப்போ இவங்க இன்னொன்று இதுல ரெண்டு காம்ப்ளிகேட்டான விஷயம் நம்ம பார்க்கலாம். அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எல்லார் பேரையும் உள்ள இழுத்து இழுத்து விட்டு சஸ்பெக்ட்னு சொல்லலாம், அவங்க இவங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு கன்ஃபர்மேஷனே கொடுத்துட்டாங்க.
ஆமா, அது வந்து அவங்க வந்து ஆணித்தரமா வந்து இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஆமா, ஒருவேளை அவங்க அதுக்கு அதெல்லாம் இல்லைன்னு மறுப்பு தெரிவிச்சுட்டா அது இவங்களுக்கு ட்ரபிள். ஓகே, ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க போய் ஒரு தனியா இவங்க மேல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணா அதுவும் இவங்களுக்கு ட்ரபிள். இல்ல இவங்க இருக்குன்றதை ப்ரூவ் பண்ணிட்டா அவங்களுக்கு ட்ரபிள்.
ஏன்னா இப்போ ஒரு ஒருத்தவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க என் மேல தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு.
இதுதான்.
இப்போ இவங்க தரப்புல இருந்து அதை நிரூபிக்க முடியலன்னா அப்ப இவங்களும் அரெஸ்ட் பண்ணப்படுவாங்க. என்னதான்
இப்ப கண்டிப்பா சித்ரா அங்க போகணும்ல என்கொயரிக்கு. இப்போ சுமத்தி கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு சித்ரா அங்க போய் தான் ஆகணும் இன்வெஸ்டிகேஷன். இல்லைங்க நான் வரமாட்டேன், அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. சம்மன் அதுக்குமே for not obeying the orders of police அதுக்குமே பனிஷ்மெண்ட் இருக்குல்ல இந்த இடத்துல. ஸோ
ஸோ ஒருவேளை ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் சித்ராவால தப்பிக்க முடியும். இல்லைன்னா சித்ரா மேலேயுமே அந்த ஒரு இது போகுது.
எக்ஸாக்ட்லி, ஆமா, நடவடிக்கை எடுக்கப்படும்.
Okay okay ma'am, thank you ma'am, thank you so much.
Thank you.